எப்பா கைஸ், இன்னைக்கு ஹிட் ஒர்க் அவுட் நிற்கிறாங்க. அந்த ஹிட் ஒர்க்னா ரொம்ப கடுப்பாக இருக்கும் எனக்கு. அது என்ன மாதிரி ஃபேட் பாடி உள்ளவங்களுக்கு. இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போது தெரில. Let's see இந்த HIIT work out. Day 92 gym status. N face ரொம்ப டல்லாக இருக்குல்ல. ஓகே, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வீக்கெண்டு. என்ன தான் வந்துட்டு எல்லாருக்கும் வீக்கெண்ட் வந்து ஒரு வைப் ஒரு ஹாப்பினஸ் தரணும்னாலுமே இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஹிட் 3.0 அந்த மாதிரி. அந்த ஹிட்டுனாலே கொசு அடிக்கிற ஹிட் இல்லைங்க, நம்மளையே ஹிட் அடிக்கிறது, நம்மளோட கலரிஸை ரொம்ப ஹிட் அடிக்கிறது, நம்மளுடைய ஃபேட்டை வந்து ஹிட் அடிக்கிறது. ஸோ அந்த ஹிட்டு 3.0 தான் இன்றைக்கி பண்ண ரொம்ப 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 முடியல. செம்ம டயர்டு, செம்ம பெயின், லெக்குன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் வந்துட்டு கிளார் ஆகுது. கிளார் மீன்ஸ் இந்த மயக்கம் வரும் இல்லையா, அது வந்துட்டு அதுவும் நடந்தது. நிறையா விஷயம் நடந்தாலுமே அது வந்துட்டு இது எதுக்கு சொல்ல வரேன்னா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லாவே பண்ணேன். ஏன் 3.0னா இது வரைக்கும் நான் 3 ஹிட்டு, இது வந்து 3வது ஹிட்டு நான் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். பட் ஆனால் வந்துட்டு ஈஸி கொஞ்சம். நான் அன்னைக்கு ஹிட்டு 1 பண்ணுறதை விட ஹிட்டு 2 நல்லா பண்ணேன். ஹிட்டு 2 பண்ணதை விட ஹிட்டு 3 இப்போ வந்து நல்லா பண்ணியிருக்கேன். அப்போ இதோட நான் வந்து பெட்டராக தான் பண்ணுவேன், பண்ணவும் முடியும் என்னால். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த விடாமுயற்சி கூட சொல்லலாம், எது வேணால் சொல்லலாம். பட் ஒரு விஷயம் நான் நோட்டீஸ் சொல்கிற விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு எக்ஸசைஸ் எது வேணால் நம்ம பண்ணலாம், எல்லாராலையும் முடியும், கண்டிப்பாக முடியும், முடியாதது ஒன்றுமே இல்லை. பட் உங்களுக்கு ஒரு கட்டத்தில் முடியலன்றப்ப take a rest and take a deep breath. இது ரொம்ப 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 லைஃப்பில் இம்பார்ட்டண்ட்டு. அப்படி நம்ம பண்ணலன்னா அது நமக்கு வேறு மாதிரி ஒரு இதாகும். நம்ம ஒருத்தர் கம்பேர் பண்ணுவோம், ஏன் அவன் செம்மையாக பண்ணுறானேன்றதுக்காக நீங்களும் செம்மையாக பண்ணணுன்ட்டுன்னு பண்ணால் நல்லது. பண்ண முடியலன்னா பரவாயில்ல, டேக் அ ரெஸ்ட், திருப்பி இன்னும் செம்மையாக பண்ணுவோம், திருப்பி நம்ம கம்பேக் கொடுக்கணும். அதுதான் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நான் அப்படி தான் நான் பண்ணுவேன், நான் ஒரே ஷாட்லேயே அடிச்சிருவேன், ஒரே இதில் பண்ணுறேன். அந்த மாதிரிலாம் பண்ணோன்னா நம்ம என்ன வேணால் நடக்கலாம், நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம். ஆனால் ரெண்டுத்துக்கும் பொறுப்பு நம்ம தான். ஓகேவா? ஸோ அதெல்லாம் சொல்கிறேன், முடியலன்னா take a rest, take a deep breath, திருப்பி நல்லா பண்ணுங்கள். இது வந்துட்டு எக்ஸசைஸ் மட்டும் இல்லை, நம்ம லைஃப்க்கும் சேர்த்து சொல்கிறோம். ஓகே, நம்மளால் முடியும். ஓகே, முடியாதது ஒன்றுமே இல்லை, பார்த்துக்கலாம். Okay, bye bye, take love you all. நாளை சனிக்கிழமை செம்மையாக சந்திப்போம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை செம்மையாக போவோம்னு நினைக்கிறேன். பாய்.